திருப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பையர்ஸ், அதாவது ஒரே பையர் ஒரே கம்பெனிக்கு ரெகுலர் ஆர்டர் கொடுப்பாங்க. வாரம் ஒரு ஷிப்மெண்ட்டு இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க மூணு ஷிப்மெண்ட்டு அந்த மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி ரெகுலர் ஆர்டர் கொடுக்கக்கூடிய பையர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் இங்கே வந்துடுவாங்க. வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஸ்டே பண்ணி அந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம், அதாவது என்ன ப்ராஃபிட், என்ன லாஸு, என்ன டெபிட் நோட்டு எல்லாம் பண்ணி கணக்கை நேர் பண்ணிட்டு தான் வந்து போவாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கும். பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கெலாம் அந்த மாதிரி வருவாங்க. அப்படி வரக்கூடிய பையர்ஸை பெரும்பாலும் ஹோட்டலில் ஸ்டே பண்ண வைப்பாங்க. ஸோ கணக்கு வழக்கு பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. பொங்கல் ஒட்டி அவங்க கிளம்பிடுவாங்கன்னு வைங்களேன். ஸோ அப்படி வந்த ஒரு பையர் யூகேலேருந்து வந்திருக்கிறாரு. வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டாரு. ஆனால் இன்னும் ஃப்ளைட்டு அவர் கிளம்புறதுக்கு மூணு நாள் இருக்குது. ஸோ மூணு நாள் எங்கே போகலாம் அப்படின்னோடனே எக்ஸ்போர்ட்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு, ஊட்டி போகலாம், கிளைமேட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஊட்டிக்கு போகிறதுக்கு ஏற்பாடு நடக்கும்போது தான் அங்கே ஒரு சின்னதாக ஒரு லேண்ட் ஸ்லைடிங் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இவர் திருப்பி இன்னும் ஒரு மூணு நாளில் யூகே கிளம்பணும். ஸோ அங்கே வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டு எங்கே ஸ்டே பண்ண வைக்கலாம்னு சொல்லி யோசிக்கும்போது ஹோட்டல் வேணாம்னு சொல்லி பையர் சொன்னாராம். ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு ஏற்கனவே அவருக்கு ஒரு தடவை ஃபுட் பாய்சன் ஆகி போச்சு அவருக்கு அந்த வந்த டயத்தில். ஸோ அதனால் அவர் ஃபுட்டு வந்து ரொம்ப இதுனதுனால வீட்டில் இருந்தால் வந்து ஃபுட்டு சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ திருப்பூரை விட சிறுமுகை அப்படின்னு ஒரு ஏரியா உண்டு மேட்டுப்பாளையம் பக்கத்தில். அதுதான் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டரோட சொந்த கிராமம். அங்கே அவருக்கு ஒரு பங்களா இருக்குது. ஸோ அங்கே வந்து ஸ்டே பண்ண வச்சு ஒரு குக்கையும் ரெடி பண்ணி அவங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். ஒரு த்ரீ டேஸ் வந்து அவர் அந்த பீஸ்ஃபுல்லான கிளைமேட்டில், சிறுமுகையில் வந்து கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப வெயிலும் இருக்காது, ரொம்ப குளிரும் இருக்காது, இதமாக இருக்கும். சின்ன கிராமம் தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிராமத்தில் அவர் வந்து இருக்கிறார். ஸோ அவர் அவர் கூட ஒரு பிஏ வந்திருக்காரு. அவர் வந்து தாய்லாந்துக்காரர். அந்த பிஏ என்ன பண்ணியிருக்கிறாரு, அப்படியே வந்து மூணு நாள் சும்மா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேணான்ட்டு அந்த ஊர் என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு அந்த கிராமத்தை சுற்றி வந்திருக்கிறார். அங்கே வந்து பெரும்பாலும் வந்து கைத்தறி பண்ணுறாங்க. கைத்தறி நெசவு தான் அந்த கிராமத்தில் வந்து அதை சுற்றி, அந்த சிறுமுகை சுற்றி இருக்கக்கூடியதெல்லாம் கைத்தறி நெசவு தான். அதில் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறார். வீட்டில் தான் வந்து தறி. ஸோ அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து அப்படியே வந்து வீவ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. நிறைய பேர் அது மாதிரி பண்ணுறாங்க. அதாவது பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பட்டு சேலையில் முந்தானையில் பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோவை அப்படியே வந்து நெஞ்சு கொடுத்துருவாங்க, நெசவு பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும். ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூர் கலெக்டரோட பொண்ணுக்கு மேரேஜுக்கு அதே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோவை வீ பண்ணி அவங்க வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. அது பேப்பர்லலாம் செய்தியாக வந்தது. ஸோ பல பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒன்று இவர் எப்படியோ பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஐடியா வந்திருக்குது. ஸோ இதை வந்து நாம் ஏன் வந்து ப ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு இந்த சேலையெல்லாம் வேண்டாம், ஷால் மட்டும் பண்ணி கொடுங்க. போ மேலே போத்திக்கிற ஷால், அந்த ஷாலில் நான் ஒரு ஃபோட்டோ தரேன், அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் வியூ பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறாரு. சரி பண்ணி கொடுத்துட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரேட்லாம் வந்து பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ அவர் யூகே போனதுக்கப்புறம் இவங்களை காண்டாக்ட் பண்ணி ஒரு நாயோட படம், அதுக்கடுத்து பூனையோட படம், அதுக்கடுத்து ஒரு வயசானவரோட படம், இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா, சிலர் வந்து சிலருக்கு வந்து பெற்று வந்து ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தில் வயசானவங்க இருப்பாங்க. அங்கே மா லண்டன் மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வந்து நம்ம ஊர் மாதிரி கூட்டு குடும்பம்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அவங்க பையன் பொண்ணெல்லாம் வந்து போயிடுவாங்க, தனியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு பெட்டு தான் வந்துருக்கும். ஸோ அதுக்காக அவங்க அந்த பெட்டு மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த நாய் படத்தை போட்டு ஒரு ஷால் வாங்குறது, அதை அந்த நாய்க்கு போத்தி விடுறது, இல்லை இவங்க போத்திக்கிறது. அதே மாதிரி பூனை படத்தை போடுறது, இல்லாட்ட குடும்பத்தில் யாராச்சும் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ஞாபகமாக ஒரு அவங்க முகம் ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோட்டோ கொடுத்து அதை அப்படியே வியூ பண்ணி அந்த ஷாலை வந்து வீட்டில் வந்து ஒரு ஃப்ரேம் போட்டு தொங்க விடுறது. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், தாய்லாந்துலேருந்து வந்த ஒருத்தர் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பட்டு சேலையை வாங்கி அவர் வந்து அங்கே விற்பனை பண்ணிகிட்டு இருக்கார். இது வந்து எப்படி பண்ணுறாரு அப்படின்னா, அவர் ஒரு வெப்சைட் வச்சுருக்கிறார் போலுக்கு, இல்லாட்டா ஒரு பிளாக் இதை வச்சுருக்கிறாரு. ஸோ அதில் வந்து இவர் பெய்டு ப்ரமோஷன் பண்ணுறாரு யூகேல. நீங்கள் எந்த மாதிரி ஃபோட்டோ கொடுத்தாலும் அதை வந்து சில்கில் ஒரு ஷாலாக வந்து நான் வந்து வீவ் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரமோட் பண்ணி அதை வந்து இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறாரு. இதன் மூலிமா நல்ல லாபம் கூட கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி வீவிங், ஹேண்ட் வீவிங்லாம் வந்து லண்டனில் கிடையவே கிடையாது. அதுவும் பியூர் சில்க்கு. அது அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோட்டோவை ஒரு வியூ பண்ணி கொண்டு வரக்கூடிய டெக்னாலஜி வந்து இன்றைக்கி மிஷினில் கூட வந்திருக்கலாம், வந்திருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில, ஆனால் வந்திருக்கலாம். ஸோ கையில் செய்யும்போது அதுக்கு தனி மதிப்பு உண்டு இல்லைங்களா? ஸோ அதை வந்து அவர் கண்டிப்பாக பல மடங்கு லாபத்துக்கு கண்டிப்பாக விற்பனை பண்ணுவாங்கிறது ரொம்ப உள்ளங்கை நெல்லிக்கை மாதிரி தெரியுது. ஸோ ஒவ்வொருத்தரும் வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்த ஒருத்தர் அங்கே ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதன் மூலியமாக இன்றைக்கி பல மடங்கு லாபம் சம்பாதிச்சிட்டு இருக்கார்.